வடிவழகா இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வரிப்புலி வாகனனே ஐயப்பா, வந்து உன்ன பார்க்க போறோம் ஐயப்பா, ஐயப்பா வந்து உன்ன பார்க்க போறோம் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வரி புலி வாகனனே ஐயப்பா, வரி புலி வாகனனே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா, ஐயப்பா வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வரிப்புலி வாகனனே ஐயப்பா, வந்து உன்ன பார்க்க போறோம் ஐயப்பா, ஐயப்பா வந்து உன்ன பார்க்க போறோம் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு
எத்தனைய மலை இருக்க அத்தனையும் தான் கடந்து, எத்தனைய மலை இருக்க அத்தனையும் தான் கடந்து, சபரிமலை ஆண்டவனே ஐயப்பா, சன்னியாசியா நாங்க வரோம் ஐயப்பா, ஐயப்பா சன்னியாசியா நாங்க
ஐயப்பா சன்னியாசியா நாங்க வரோம் ஐயப்பா. வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வரி புலி வாகனனே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா, ஐயப்பா வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
உச்சி மலைதனிலே ஒய்யாரமாய் இருப்பவரே, உச்சி மலைதனிலே ஒய்யாரமாய் இருப்பவரே, பச்சமால் வடிவழக ஐயப்பா, பரதேசியாய் நாங்க வரோம் ஐயப்பா, ஐயப்பா பரதேசியாய் நாங்க வரோம் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வரிப்புலி வாகனனே ஐயப்பா, வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா, ஐயப்பா வந்து உன்னை பார்க்க போறோம் ஐயப்பா.
பட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகாய் இருப்பவரே, வாகனனே ஐயப்பா, பார்க்க போறோம் ஐயப்பா.
கண்ணனு சிவனு சேர கைதனிலே பிறந்தவனே, கண்ணனு சிவனு சேர கைதனிலே பிறந்தவனே, ஐயப்பா என் தெய்வமே ஐயப்பா, காந்தமல ஜோதியா நாய் ஐயப்பா, ஐயப்பா காந்தமல ஜோதியா நாய் ஐயப்பா. வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வட்ட நல்ல பொட்டு வச்சு வடிவழகா இருப்பவரே, வரிப்புலி வாகனனே ஐயப்பா, வந்து ஒன்ன பார்க்க போறோம் ஐயப்பா, ஐயப்பா வந்து ஒன்ன பார்க்க போறோம் ஐயப்பா.
வட்ட நல்ல பொட்டு வச்சு
சுவாமியே.